இவர் கொடையை பிடிக்கிறார், இதுவும் இருக்கும். எது மிச்சமா இருக்கும்? ஒண்ணும் இல்லை, எல்லாம். ஒரு ஆளை பிடிக்கல, நடந்து போய்கிட்டே இருக்கிறோம், அந்த ஆளு செருப்பு கிடக்குது, இவன் தானே அப்படின்னு லைட்டா ஒரு சின்ன ஷாட்டு, செருப்பு போய் சாக்கடையில விழுது, அதுவும் இருக்கும். ஒரு பார்வை வந்துட்டாயா, சொல்லல பேசல ஒண்ணும் செய்யல, அவன் வந்த உடனே உங்களுக்கு பிடிக்கல, பிடிக்கலங்கிறத உங்கள் பார்வை வழியாக வெளிப்படுத்தினீர்களே, பார்வை இருக்கும், எல்லாம் இருக்கும், கொண்டு வந்து நிப்பாட்டப்படும். அல்லாஹ் கேட்பானா, அத்துன்கிரு மின் ஹாதா ஷைஅன், எப்பா இது உன் ஸ்டோரி, உன் லைஃப் ஹிஸ்டரி, உன் வரலாறு உலகத்தை எவனும் படிக்கல எழுதல, நீ வரலாறா வாழவும் இல்ல, ஆனா நம்ம உன்னை வரலாறு ஆக்கிட்டோம், உன் வரலாறு புத்தகத்தை பூரா விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து மௌத்தா போன நிமிஷம் வரைக்கும் அங்குலம் அங்குலமா இன்ச் பை இன்ச்சா மொத்தத்தை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம். அத்துன்கிரு மின் ஹாதா ஷைஅன், இதுல எதையாவது நீ மறுக்கிறாயா? அல்லமக்க கதபத்தியல் ஹாஃபிலூன். உடனே அவன் சொல்லுவான், லாஹே அரபி, நான் ஒன்னே மறுக்கல அல்லா, எல்லாம் உண்மையை தான் எழுதி வச்சிருக்கு. அடுத்து அல்லாஹ் கேட்பான், அவ்வளமக்க கதபத்தியல் ஹாஃபிலூன், என்னுடைய எழுத்தர்கள், இதையெல்லாம் எழுதுறதுக்காக வேண்டிய ரெண்டு எழுத்தாளர்களை வச்சிருந்தேன், வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும். அந்த எழுத்தாளர்கள் உன் விஷயத்துல கொஞ்சம் அநியாயம் பண்ணிட்டாங்க, கூடுதல் குறைவா எழுதிட்டாங்க, நான் செய்யாததை செஞ்சதா அவர் கோட்டை விட்டுட்டாரு அப்படின்னு ஏதாவது நீ கம்ப்ளைண்ட் பண்றியா? லா யா ரப்பி, இல்ல அல்லா. இப்ப அல்லாஹ் சொல்வானா, இன்னலக்க வெந்தனா ஹசனா. அந்த மனுஷன் அப்படியே நிராசை அடைஞ்சு வாழ்வில் தான் செய்த தவறுகள், தீமைகள், பாவங்கள் அனைத்தும் அங்கே எழுதப்பட்டிருப்பதை கண்டு விரக்தி அடைந்து, நாம் துளைந்தோம், நம் வாழ்வு முடிந்தது, நம்முடைய கதி அதோ கதிதான், நாம் நரகத்திற்குள்ளே தள்ளப்பட இருக்கிறோம் என்று அவன் நிராசை அடைந்து கொண்டிருக்கிற அந்த தருணத்திலே அல்லாஹ் சொல்லுவான், இன்னலக்க வெந்தனா ஹசனா, அடியானே நம்மிடத்திலே உனக்காக ஒரு நன்மை இருக்கிறது, இன்றைக்கு நீ அநீதம் இழைக்கப்பட மாட்டாய், ஒரு நன்மை இருந்தால் அதை நம்ம கொண்டு வருவோம், உனக்காக நம்மிடத்திலே ஒரு நன்மை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பித்தாக்கா, ஒரு துண்டு சீட்டை எடுப்பானாம். இங்க தொண்ணூத்தி ஒன்பது புக்கு ஏடு என்கிட்ட ஒரு நன்மை இருக்குன்னு சொன்ன அல்லாஹ் ஏதோ ஒரு பெரிய நன்மையை கொண்டு வருவான் அப்படின்னு பார்த்தா ஒரு சின்ன துண்டு சீட்டு, பித்தாக்கா துண்டு சீட்டு வருமா. உடனே இவன் சொல்லுவானா, யா ரப்பி மாஹாதிஹில் பித்தாக்கா மகஹாதிஹி சிஜில்லா, இத்தனை பெரிய ஏடுகளுக்கு மத்தியில இத்துனோண்டி துண்டு சீட்டு நன்மையை வச்சு என்ன செய்ய அல்லாஹ்?